ஒரு அழகான காட்டுல குட்டி முயல்னு ஒரு துருதுரு முயல் இருந்தது. அது ரொம்ப சந்தோஷமா அங்கும் இங்கும் ஓடியாடி விளையாடும். ஒரு நாள் அது அம்மா கிட்ட ஓடி வந்து, அம்மா, நான் ரொம்ப வேகமா ஓடுவேன், என்னை யாராலையும் பிடிக்க முடியாது அப்படின்னு பெருமையா சொல்லுச்சு. அம்மா முயல் சிரிச்சுட்டே, குட்டி, வேகம் மட்டும் முக்கியம் இல்ல, புத்திசாலித்தனமும் வேணும்னு அறிவுரை சொன்னாங்க. ஆனா குட்டி முயல் அம்மா பேச்ச பெருசா காதுல வாங்காம தனியா விளையாட போச்சு. அப்போ ஒரு பசித்த தந்திரக்கார நரி அத பாத்துச்சு. நரி குட்டி முயல் கிட்ட வந்து, ஹேய் குட்டி நண்பா, என் கூட ஒரு போட்டி ஓடுறியான்னு கேட்டுச்சு. தன்னோட வேகத்து மேல நம்பிக்கை வச்ச குட்டி முயல் சம்மதிச்சுச்சு. ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சாங்க. குட்டி முயல் மின்னல் வேகத்துல முன்னாடி போச்சு. தூரமா வந்துட்டோன்னு நினைச்சு திரும்பி பார்த்துட்டு கொஞ்சம் நின்னுச்சு. ஆனா புத்திசாலி நரி சட்டென்று ஓடி வந்து குட்டி முயல்ல தாண்டி வெற்றி கோட்டை கடந்துச்சு. வேகம் முக்கியம்தான் குட்டி முயலே, ஆனா கவனமும் புத்திசாலித்தனமும் இன்னும் முக்கியம்னு சிரிச்சுச்சு நரி. குட்டி முயல் வருத்தத்தோட அம்மா கிட்ட வந்து நடந்தத சொல்லுச்சு. அம்மா முயல், இப்ப புரியுதா குட்டி, எப்பவும் புத்திசாலித்தனமா கவனமா இரு, யாரையும் குறைச்சு எடை போடாதன்னு சொன்னாங்க. அன்று முதல் குட்டி முயல் வேகம் மட்டும் இல்ல, புத்திசாலித்தனமும் அவசியம்னு புரிஞ்சுக்கிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.